ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மம்சாபுரத்தில் தான் காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம நடராசன் கொஞ்சம் சொல்லுவாங்க, கேளுங்க. நான் என்ன சொல்றீங்களா? எப்படி காலையிலேருந்து எவ்வளோ நேரம் உங்களுக்கு எப்படி பெஞ்சிட்டு இருக்கு, என்ன மாதிரி சொல்லுங்க.
நேற்று நைட்லேருந்து ஒரே மழை.
ஆ.
நைட்டில் ஒரு இடைவிடாத மழை.
ஆ. வேற ஏதாவது தண்ணி எல்லாம் வந்திருக்கா? ஏதாவது
தண்ணி மழை கூட கண்மாய் குளம் எல்லாம் பேஞ்சி எல்லாம் தண்ணி ஃபுல்லாக எல்லாம் ஃபுல்லாக இருக்குது.
பெஞ்சு? சரி.
ஓடை தண்ணி நிறையா போயிட்டுருக்கு.
ஆ.
மீன் நிறையா ஆள் பிடிக்கிறாங்க. மீன் கூட நிறையா வந்துட்டு இருக்கு.
ஓகே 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 ஆ, இல்லை, நம்ம உங்கள் வீட்டுக்கு கரண்ட் எல்லாம் கேட்கலாம் தான் இருக்கு.
கரண்டில் கட்டாங்க எல்லாம் சரியாக ஓடிக்கிறாங்க.
ம். இல்லை, எப்பயும் நம்ம நம்ம ஊரில் எப்பயும் மழை வந்தா கட்டு கட் பண்ணிடுவாங்க. ஐசியமாக இன்னைக்கு கரண்ட் இருக்காதுன்னு கேட்குறேன்.
அது ஒரு சாதாரண மழை தானே, ஒரே விழுந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வீடு கூட எல்லாம் கொடைக்கானல் ஊட்டி மாதிரி ஜில்லுன்னு இருக்குங்க.
ஆமாம், பூரா நடக்க முடியலன்னு நானே சொட்டு போட்டிருக்கேன்.
கொடைக்கானல் ஊட்டி மாதிரி ஜில்லுன்னு இருக்கு. அப்படியே தரையில் விழுந்துட்டு இருக்கு.
ம், கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான். சரி, வேற என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
வேறு எல்லாம் மழை விட்டால் நல்லாயிருக்கும்.
விட்டா வியாபாரம் சொல்றீங்களா?
ஆமாம்.
ஓகே ஓகே, சரிண்ணே, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ சரி, thank you.
மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால எங்கேயுமே போக முடில. அடிக்கடி கரண்டு போயிடுது. இங்கே எங்கள் அப்பாவும் வேலைக்கு போகலை. ரொம்ப மழை பெய்யுது. காலைலருந்து பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது இன்றைக்கி.
நேற்று இரவிலிருந்து காலை அதிகாலை வரைக்கும் அடமழை. இதனால மக்கள் பாதிப்பு அதிகமாக இருக்குது. தொழில் பண்ண எங்கேயும் நம்மளால கடையிலோ சரக்கு வாங்கயோ வெளியே.
ஓகே ஃப்ரெண்ட், நிறைய பேர்கிட்ட கேட்டோம், எல்லாம் சொல்லிட்டாங்க. இதான் எங்கள் ஊரில் பொருள் நிலைமை. நான் காலையில் எப்படி இருக்குன்னு நான் ஒரு வீடியோ சொல்கிறேன். Okay friends, thank.